நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெண்டு வருடங்கள் நான் அடிப்படையில் ஒரு மதுரைக்காரன். Tirunelveli யில் இங்கே ஒரு பொறியியல் கல்லூரியில் நான் வேலை பார்த்துருக்கேன். அப்போ இருந்த Tirunelveli க்கும் இப்போது நான் பார்க்கும் Tirunelveli க்கும் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு மிக முக்கியமான மாற்றம் என்பது இந்த வர்த்தக மையம், இங்கு நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மதுரையிலையும் அங்கே தமுக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு செட்டப் கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே இன்னும் ஸ்பேஷியஸாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. Tirunelveli நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துகளும். எனக்கு இன்னைக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பதிப்புத்துறை அல்லது பதிப்பாளர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள். இப்போது எனக்கு முன்னாடி ஐயா பேசும்போது சொன்னாங்க இல்லைங்களா, ஒரு புத்தகம், என்னுடைய புத்தகம் எனக்கு எவ்வளவு வித்திருக்குன்னு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த புத்தகத்தை பற்றி போடப்பட்ட ஒரு ரீல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மில்லியன் வியூஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெரும்பாலும் மாணவர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவன், ஒரு ஆசிரியராக தினமும் மாணவர்களை சந்திக்கக்கூடியவன். நான் அவங்ககிட்ட கேட்கும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் அந்த ரீல்ஸில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம்னு சொல்கிறாங்க. அப்படியானதொரு சூழலில் புத்தக வாசிப்பு, உங்கள் கையில் வந்து ஒரு செவ்வகப்பெட்டி இருக்குது, அந்த செவ்வகப்பெட்டியில் உங்களுக்கு தேவையான செய்திகள் இருக்குது, நீங்கள் என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் உங்கள் கைக்குள்ளே வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இருக்க சூழலில் புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது என்னவா இருக்குது, அல்லது அந்த புத்தகம் சார்ந்த பதிப்புத்துறை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, இதெல்லாம் தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடிப்படை கேள்விகள். எப்பயுமே எந்த ஒரு புது தொழில்நுட்பம் வந்தாலுமே நமக்கு அதை பற்றின ஒரு பயம் வரும். இது என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உருவாக்கும், இதனால் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரக்கூடும் அப்படிங்கிறது. அதுதான் இன்றைக்கு பதிப்புத்துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. டெக்னாலஜிக்கல் டிஸ்ரப்ஷன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். இந்த புத்தகங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, இ புக் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இ புக்குங்கிறதுனுடைய அடுத்த வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ புக், பாட்காஸ்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து வரும்போது இதை புத்தகத்துறை அல்லது ஒரு பதிப்பாளர் எப்படி எதிர்கொள்வது? போன வருஷம் கோயம்புத்தூரில் புத்தக கண்காட்சி நடத்தும் போது நம்முடைய நண்பர் செல்வேந்திரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த புத்தக கண்காட்சியை பற்றி இணையத்தில் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்ஃப்ளூயர்ஸ் எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தலாம். புத்தக கண்காட்சி ஆரம்பிக்க போகுது, நீங்கள் வாங்க, வந்து இந்த புத்தக கண்காட்சியில் புத்தகங்களை பற்றி பாருங்கள், உங்களுடைய சேனல்ல அதை பத்தி பேசுங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அதுல நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நண்பர் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட தகவல், ஒரு முந்நூறுல இருந்து நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு நினைச்சு அதற்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஆனா வந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்பயுமே தமிழ் இலக்கியத்துல நாம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே என்னன்னா, எழுதுறவன் தான் இங்க வாசிக்கணும், வாசிக்கிறவன் தான் இங்க எழுதுறவனாவும் இருக்கிறான். அப்படி இருக்கிற சூழல்ல இந்த சோ கால்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுக்கு வந்து இது கண்டென்ட். அந்த கண்டென்ட் மூலமா யாருக்கு நம்ம என்ன தகவல் சொல்றோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆயிரத்தி ஐநூறு பேர் வராங்க, வந்து அவங்க எல்லாருமே புத்தகங்களை பத்தி பேசுறாங்க. ஆனா அவங்க புத்தகம் வாசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அவங்களுக்கு அது ஒரு கண்டென்ட். அதே மாதிரி தான் இந்த இ புக்ஸும் சரி, ஆடியோ போட்காஸ்டும் சரி. நான் இந்த புத்தகத்தை பத்தி பேசுறேன். என்னுடைய நண்பர்களே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய சில நண்பர்கள் வெகு சமீபமா இந்த ஆடியோ புக்ஸுக்கு மாறி இருக்கிறாங்க. காப்பா, நான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும். அந்த ஒரு மணி நேரத்துல நான் கார் ஓட்டிட்டு போறேன் அப்படிங்கிறப்போ எனக்கு இந்த ஆடியோ புக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. என்னால ஒத்துக்க முடியுது. கண்டிப்பா டெக்னாலஜி வந்து மாறும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல நாம இருக்கோம், ரைட். ஆனா அது இந்த புத்தகம் சார்ந்து ஒரு அச்சு புத்தகம், எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அச்சு புத்தகங்கிறது ஒரு பெரிய ஃபேண்டசி. புதுசா வந்த ஒரு புத்தகத்தை நம்ம கையில எடுத்து அதை நுகர்ந்து பார்த்து அந்த வாசனையோட படிக்கிறதுங்கிறத தாண்டி அது ஒரு ஆடியோ புக்கா போகுது, இல்ல அது பின்னாடி வந்துட்டு ஒரு இ புக்கா மாத்துறாங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி எதிர்கொள்றது? இதை விட ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இ புக் அப்படின்னு ஒரு புத்தகம், இப்போ என்னுடைய புது புத்தகம் வருது, அதை நான் இ புக்கா போடுறேன் அப்படின்னா ஒரு மூணு நாள் கழிச்சு எனக்கே அதை வந்து பிடிஎஃபாக அனுப்புறாங்க. நான் கற்பனையான உயிரிகளின் புத்தகம்னு சொல்லிட்டு போர்கேஸோட ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்திருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த புத்தகம் வெளியாச்சு. அந்த புத்தகம் வெளியான ஒரு வாரம் கழிச்சு ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்றாரு, காப்பா உங்களுடைய புது புத்தகம் நல்ல அழகான தெளிவான முறையில் பிடிஎஃபாக ஒரு குரூப்பில் ஏற்றிருக்கிறாங்க, ஸ்கேன் பண்ணி ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னு. அதன் பிறகுதான் நான் என்னுடைய பதிப்பாளர்கிட்ட சொன்னேன், இனிமேல் நம்ம வந்து என்னுடைய புத்தகங்களை வந்து ஆன்லைனில் நம்ம போட வேணாம், இது வந்து ஒரு ரிஸ்க்கு தான். ஆனால் ஒரு புத்தகத்தை, நம்முடைய புத்தகத்தை அது வெளிவந்த ஒரே வாரத்தில் பிடிஎஃபாக பார்க்குறதுங்கிற துயரத்தை விட அந்த புத்தகம் ஆன்லைனில் போகாமல் இருக்கிறதே நல்லது. அதை வாங்கி படிக்கிறவங்க படிச்சுக்கட்டும், மற்றபடி நம்ம அந்த புத்தகத்தை பிடிஎஃபாக போக வேணாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்புறம் இந்த டெக்னாலஜிக்கல் டிஸ்ரப்ஷன்ஸை தாண்டி ரெண்டாவது முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் பப்ளிஷிங் இன்னைக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த பிஓடி அப்படிங்கிற வார்த்தை நமக்கு எத்தனை பேருக்கு தெரியுங்க?
பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்களுடைய புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வெறுமனே ரெண்டே ரெண்டு காப்பி கூட போட்டுக்கலாம். அந்த ரெண்டு காப்பி போடுறதுனாலும் போடலாம், இல்லை இருபது காப்பி போடுறதுனாலும் போடலாம், இரநூறு காப்பி போடுறதுனாலும் போடலாம். அப்போ யாருக்கெல்லாம் புத்தகம் போடணும்னு விருப்பம் இருக்கோ, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சீரியஸ் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்புகிறேன். ஒரு புத்தகத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா அந்த புத்தகத்திற்கு உண்டான மதிப்பு ஒன்று இருக்குது. அதை நம்ம வாசிக்கிறோம், வாசித்து வாசித்து திருத்துறோம், திருத்தி கடைசியாக இதுதான் இறுதி வடிவம்னு வந்த பிறகு அந்த புத்தகத்தை நம்முடைய நண்பர்கள்ட்ட வாசிக்க கொடுக்குறோம், அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் பிறகு அதில் ம நிறைய மாற்றங்களை செய்து கடைசியாக ஒரு வடிவத்துக்கு வந்த பிறகு ஒரு புத்தகத்தை பிரிண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கும், எழுதக்கூடிய எந்த புத்தகமாக இருந்தாலும் அதை நீங்கள் பிரிண்ட் பண்ண முடியும், இதுவும் ஒரு விதமான டெக்னாலஜிக்கல் டிஸ்ரப்ஷன் தான். தொழில்நுட்பம் நம்ம எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய எழுத்தாளர்கள் அவங்களுக்கு இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் ஆப்ஷன் இருக்கிறப்ப என்ன ஆகுது? வெகு இயல்பா ஒரு புத்தகத்தை பப்ளிஷ் பண்றோம், ஒரு நாற்பது காப்பி போடுறோம், அதை நம்ம தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். அது முடிஞ்ச ஒரு அடுத்த ஒரு வாரத்தில் ரெண்டாவது செட் நாற்பது காப்பி போட்டு என்னுடைய புத்தகம் இரண்டாவது பதிப்பு வெளியாகிறது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம சங்கடமே படுறதில்லை. இந்த மாதிரியான விஷயங்களை நாம் எப்படி எதிர்கொள்றது? ஒரு பிஓடி அப்படிங்கிற கான்செப்ட் காரணமாக ஒரு புத்தகத்தை அறநூறு காப்பியோ அல்லது ஆயிரம் காப்பியோ பப்ளிஷ் பண்ணிட்டு அந்த புத்தகத்தை ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பதிப்பாளர் இந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்றது? இன்னைக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பப்ளிஷர்னு ஒருத்தர் தேவையே இல்லை, நம்மளாலேயே இந்த விஷயத்தை நேரடியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த பிஓடி கொண்டு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம புத்தக கண்காட்சி சார்ந்து சில விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் வெளிப்படையாகவே பேசலாம். இங்கே இருக்கக்கூடிய புத்தகம் வெளியிடக்கூடிய பதிப்பாளர்களுக்கு மிக நல்லா தெரியும். நான் தீவிர இலக்கியம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பேசுகிறேன். வெகுஜன பத்திரிகைகள் சார்ந்து எனக்கு பெரிய அளவில் அறிவு கிடையாது. ஒரு புத்தகம் அறநூறு காப்பி அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புத்தகம் வந்து ஒரு நல்ல பிரபலமான எழுத்தாளர், இலக்கிய எழுத்தாளர் அப்படின்னா அவங்களுக்கு விற்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதே இது அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் அப்படின்னா ஒரு மூணு வருஷம் ஆகும், அல்லது இன்னும் சில நாட்கள் கூட ஆகலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிப்பாளர் மிக முக்கியமான நான்கு நகரங்களில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சிகளுக்கு மட்டும்தான் வருவாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, அதுதான் உயிர் நாடி, சென்னை புத்தக கண்காட்சி. அதன் பிறகு நடக்கக்கூடிய ஈரோடு, மதுரை, Nellai அல்லது கோவை, இந்த நான்கு புத்தக கண்காட்சிகள் அப்படி. அதன் பிறகு இந்த புத்தக வாசிப்பை பரவலாக்குவதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம வந்து புத்தக கண்காட்சி நடத்துகிறோங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஆனால் ஒரு பதிப்பாளராக இங்கு நடக்கக்கூடிய சிக்கல்களை பாருங்களேன். இப்போ என்னுடைய புத்தகம், கார்த்திகை பாண்டியனுடைய புத்தகம் வந்து அறநூறு காப்பி இருக்கு. இந்த அறநூறு காப்பி விற்கிறதுக்கு அப்படின்னா it will take three years. இதுதான் பேசிக்.
முந்தி நான் நாலே நான்கு நகரங்களுக்கு மட்டும் இந்த புத்தகங்களை அனுப்புனா போதும். இந்த புத்தகங்கள் இந்த நான்கு நகரங்கள்ல ம-, நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில மட்டும்தான் கிடைக்கும். எந்த வாசகராக இருந்தாலும் கிளம்பி வருவாங்க. இப்ப மதுரையில நடக்குது அப்படின்னா தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா வாசகர்களும் மதுரைக்கு வருவாங்க. அஹ், சென்னையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சென்னைக்கு வருவாங்க. இதுதான் பேசிக், ரைட். இப்ப என்ன ஆயிடுச்சு, முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல உங்களுக்கு புத்தக கண்காட்சி நடக்கும்போது எல்லா புத்தக கண்காட்சியிலையும் ஒரு பதிப்பாளர் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடும். விற்க போறது என்னமோ அதே அறுநூறு புத்தகங்கள் தான். ஆனா இந்த புத்தகங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊராக டிராவல் பண்ணி போகும்போது பதிப்பாளர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? அது இங்க இருக்கக்கூடிய பதிப்பாளர்களுக்கு மிகவும் நல்லா தெரியும். இங்க வருவாங்க, இங்க வர்றதுக்கான வாகன செலவுகள் இருக்கு, புத்தகங்களை ஏத்தி விடணும், இங்க வந்தாங்கன்னா இங்க தங்குறவங்களுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்கான உணவு, அதன் பிறகு இங்க இருக்கக்கூடிய செலவினங்கள், இது எல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த ஊருக்கு. சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல மூன்று வெவ்வேறு நகரங்கள்ல நடக்கும்போது அந்த பதிப்பாளர்கிட்ட இருக்கக்கூடிய ஆளுகளே பாத்தீங்கன்னா அதிகபட்சம் போனா ரெண்டு அல்லது மூணு பேரா இருப்பாங்க. அதுல யாரை எந்த புத்தக கண்காட்சிக்கு அனுப்புறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான சிக்கல். இது எல்லாத்தையும் நீங்க பிஓடியோட கம்பைன் பண்ணி பார்க்கணும். அப்ப பிஓடி நான் வெறும் ஐம்பது புத்தகம் போடக்கூடிய ஒருத்தருக்கு நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கும் போகணுங்கிற தேவையே கிடையாது. அவங்க ஒரு புத்தகம் போடுறாங்க, தங்களுடைய நண்பர்கள்ட்ட அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, நானும் ஒரு எழுத்தாளர்னு சொல்லிட்டேன், அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எழுத்தை மிகவும் தீவிரமாக நம்பக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் இந்த பிஓடி மூலமா வந்திருக்கு அப்படிங்கிறதும் ஒரு பதிப்பாளர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. அதன் பிறகு மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமா வாசகர்கள் எல்லாருமே, ஆ, புத்தகங்களினுடைய விலை ரொம்ப அதிகமாயிருச்சு, புத்தகங்களுடைய விலை ரொம்ப அதிகமாயிருச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுறாங்க. உண்மையிலே புத்தகங்களினுடைய விலை அவ்வளவு அதிகமாயிருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? இன்னைக்கு இந்த புத்தகம், ஒரு புத்தகத்தை அச்சிட ஆகக்கூடிய செலவு என்ன, ஒரு காகிதத்தினுடைய, அ, விலை என்ன, அதற்கான ஜிஎஸ்டி என்ன, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான நிலை என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு மிகப்பெரிய காமிக்ஸ் வாசகன். எனக்கு வந்து இங்க சிவகாசியிலிருந்து வரக்கூடிய லயன் முத்து காமிக்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, அது ஆரம்ப நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுபத்தஞ்சு பைசால எழுபதுகள்ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காமிக்ஸ். தொண்ணூறுகள்ல அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபால இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல அதனுடைய விலை ஐம்பதுல இருந்து நூறு ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு அதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புத்தகத்தினுடைய விலை ஆவரேஜா நூறுல இருந்து நூத்தம்பது ரூபா வரைக்கும்.
நீங்க தொண்ணூறுகள்ல பத்து ரூபாய்க்கு கொடுத்த அதே புத்தகத்தை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய சூழல் அப்படின்னா நம்ம கால மாற்றம்ங்கிற ஒரு விஷயத்த கணக்குல எடுத்துக்கிறதே இல்லாம இருக்கு. நான் ஃபேஸ்புக்கில் நிறைய இடங்கள்ல நண்பர்கள் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் போடுறதை பார்க்குறேன். இந்த இந்த பதிப்பகத்துக்குள்ள போனோம் அப்படின்னா நமக்கு செலவு அதிகமாகுது, இங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்குவதற்கு வைத்திருக்கக்கூடிய விலை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன? Excuse me. ஒரு புத்தகம் என்பது வெகு சாதாரணமாக நம்ம கையில கொண்டு வந்து கொடுக்குற விஷயம் கிடையாது. ஒரு ஃபிக்ஷன் அப்படின்னா அறநூறு காப்பி அடிக்கிறாங்க, நான் ஃபிக்ஷன் அப்படின்னா ஆயிரம் காப்பி அடிக்கிறாங்க. இந்த ஆயிரம் காப்பி, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம் எடுத்துக்கலான்னு வைங்களேன். ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம் தயாராகணும்னா முதல்ல அந்த மொழிபெயர்ப்புக்கு தேவையான காப்பிரைட்ஸை நம்ம வாங்கணும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை அந்த ஏஜென்சிக்கு நம்ம கொடுக்கணும். நான் இப்போ மொழிபெயர்ப்புக்கான காப்பிரைட் வாங்கிட்டேன். இனி அடுத்து இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கக்கூடியவர் யார் அப்படிங்கிறத நான் சரியா பார்க்கணும். நல்ல மொழிபெயர்ப்பாளராகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அவர் நம்முடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு உதவக்கூடியவராகவும் இருக்கணும். ரைட். அப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளரை ஐடென்டிஃபை பண்ணி அந்த புத்தகத்தை ஒரு ஆறு மாசத்துக்குள்ள எட்டு மாசத்துக்குள்ள நம்ம மொழிபெயர்த்து வாங்கணும். ஏன் இந்த ஆறு மாசம் எட்டு மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு புத்தகத்துக்கான காப்பிரைட்ஸ்க்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் உண்டு. அந்த காலகட்டத்துக்குள்ள நம்ம அதை பப்ளிஷ் பண்ணலைன்னா அதற்கடுத்து மறுபடியும் அந்த ரைட்ஸை புதுப்பிக்கிறதுக்கு நாம நம்ம மீண்டும் ஒரு தொகையை செலுத்துற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், சீக்கிரம் சீக்கிரமா அந்த புத்தகத்தை முடிச்சு அதன் பிறகு அதற்கான அட்டை படத்தை வடிவமைப்பதிலிருந்து உள்பக்கங்களை வடிவமைப்பதிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா செலவு பண்ணி கடைசியா அந்த புத்தகம் வரும்போது இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் அந்த புத்தகத்தினுடைய விலை. அதை மறந்துட்டு ரொம்ப எளிதா இல்ல இந்த புத்தகங்கள் வந்து விலை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இதுவும் பதிப்பாளர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜென்ரலா நான் பேசியிருக்கிறேன், ஒரு பதிப்பாளர்னா என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. நான் கடந்த ஒரு பனிரெண்டு வருஷமா அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளன், மொழிபெயர்ப்பாளன், எதிர்வெளியீடு பதிப்பகத்தோடு ஒரு பன்னிரெண்டு வருஷமா நான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். வெறுமனே ஒரு எழுத்தாளங்கிறத தாண்டி ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக அந்த பதிப்பகத்தோடு எனக்கு மிக நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது. அவங்களோட செயல்பாடுகளை எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கிற காரணத்தினால இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நான் பேசிட்டு இருக்கிறேன். இது போக நிறைய ஜென்ரலா பேசுறதை விட என்னுடைய அனுபவத்துல நான் சந்திச்ச சில பிரச்சனைகளை பத்தி பேசலாம்.
ஒரு போர்கேஸினுடைய ஒரு தொகுப்பு, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, புக் ஆஃப் இமேஜினரி பீயிங்ஸ் அப்படின்னு. அந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கலான்னு ஆசைப்பட்டு அந்த ஏஜென்சியில் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு புத்தகத்தை மட்டும் நம்மளால் உங்களுக்கு ரைட்ஸ் தர முடியாது, நீங்கள் மூணு புத்தகமாக வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ என்ன அப்படின்னா புக் ஆஃப் இமேஜினரி பீயிங்ஸ் ஒன்று, இரண்டு சிறுகதை தொகுப்புகள், ஃபிக்ஷன்ஸ்னு ஒன்று தொகுப்பு, ஆலிஃப்னு ஒரு தொகுப்பு. இந்த மூணு தொகுப்புக்கும் சேர்த்து ஒரு தொகையை கட்டி நம்ம அந்த புத்தகத்துக்கான காப்பிரைட்ஸ் வாங்குறோம். சரிங்களா? நான் வந்து போர்கேஸ் மொழிபெயர்க்க ஆரம்பிக்கிறேன். அப்போ வெளிநாட்டை சேர்ந்த இன்னொரு நமக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர், போர்கேஸ் வந்து என்னுடைய மிக முக்கியமான ஆதர்ஷ எழுத்தாளர், நான் மொழிபெயர்க்க விரும்புகிறேன், எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இது நம்பிக்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு துறை. நமக்கு அவரை ஒரு நல்ல எழுத்தாளர்னு தெரியும், நம்ம அவர் கையில் அந்த புத்தகத்தை கொடுத்துட்றோம். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், புத்தகம் என்னாச்சு நண்பா, புத்தகம் என்னாச்சு நண்பா, எல்லாம் முடிச்சுட்டேன், உங்களுக்கு அனுப்ப வேண்டியது மட்டும்தான் பாக்கி, சிற்சில திருத்தங்கள் மட்டும் இருக்கு, பண்ணிட்டு அனு அனுப்பிடுறேன் கார்த்திகை பாண்டியன். இரண்டு வருடங்களுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் சொல்றாரு, என்னுடைய ஹார்ட் டிஸ்க் பழுதாகி போச்சு, என்னால அந்த தொகுப்புகளை மொழிபெயர்க்க முடியாது, என்னை மன்னிச்சுக்கங்க, இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நான் வெளியில வரேன் அப்படின்னு. அந்த இரண்டு வருடங்களும் அந்த புத்தகத்துக்கான ரைட்ஸை நம்ம திரும்ப திரும்ப புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். இதை நம்ம அவரை ஒன்றும் சொல்லவும் முடியாது. ஒரு ஒரு எழுத்தாளரை நம்ம என்ன சொல்ல முடியும், இதை நீ ஏன் செய்ய முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. அதன் பிறகு அந்த புத்தகத்தை மறுபடி ரைட்ஸ் வாங்கி இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்து மொழிபெயர்த்து அதில் ஒரு தொகுப்பு தான் நம்மளால போட முடிஞ்சது. இது மொழிபெயர்ப்பு சார்ந்து நடக்கிற ஒரு சிக்கல். இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புத்தகத்தை பதிப்பிக்கிறதுல இருக்கிற சிக்கல். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான எழுத்தாளர்களுக்கு, நான் உட்பட, சென்னை புத்தக கண்காட்சிக்கு ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. சென்னை புத்தக கண்காட்சிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடின் ஒட்டுமொத்த எழுத்தாளர்களும் வந்து குவியக்கூடிய ஒரு இடம். ஜனவரி முதல் வாரத்தில் அந்த புத்தக கண்காட்சி நடக்க போகுது அப்படின்னா அதற்கான புத்தகத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அந்த சாஃப்ட் காப்பியை எப்போ கொடுக்கலாம்? ஒரு அக்டோபர் பதினஞ்சு அல்லது நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை நம்ம கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. ஆனால் நம்முடைய எழுத்தாளர் நண்பர்களுக்கு டிசம்பர் கடைசி வரைக்கும் அதை திருத்தி திருத்தி எழுதிட்டு ஜனவரி முதல் வாரத்தில் ஒன்றாம் தேதி கொடுத்துட்டு எனக்கு ஆறாம் தேதி புத்தகம் வரணும்னு சொல்லுவாங்க. அதற்காக நாம் எழுத்தாளர் நண்பர்களோடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க புத்தகம் வந்துருச்சு, ஏன் என் புத்தகம் வரல சார், அவங்க நவம்பரில் கொடுத்தாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் புத்தகம் ஏன் வரல? அது எழுத்தாளர்களுக்கு அது அது அவங்களோட மைண்ட் சைல்டு, அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் என்ன, எந்த பதிப்பாளரும் தன்னுடைய எழுத்தாளரை தாமதிச்சு ஏதாவது சம்பாதிச்சிட போறானா? அவன் கை காசை போட்டு ஒரு புத்தகத்தை அச்சடிச்சு கொண்டு வந்து விற்று ஊர் ஊரா தூக்கிட்டு போய் எல்லாம் பார்த்துக்கிற ஒரு பதிப்பாளனுக்கு தன்னுடைய எழுத்தாளனை தாமதப்படுத்துறதுல பெருசா என்ன ஆயிரப்போகுது? இந்த மாதிரியான சிக்கல்களையும் எதிர்கொள்ளணும். அவங்களையும் மனசு கஷ்டப்பட விடக்கூடாது. இந்தா வந்துடும், அந்தா வந்துடும், எப்படியாவது சென்னை புத்தக கண்காட்சி முடிக்கிறதுக்குள்ள நம்ம அந்த புத்தகத்தை கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துடுறது.
நான் ஏற்கனவே சொன்னது போல எண்ணிக்கை, புத்தக கண்காட்சிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது எல்லா கண்காட்சியிலும் அந்த பதிப்பகம் இடம்பெறுவது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இப்போ நான் ஒரு புத்தகத்தை கொடுக்கறதோட எழுத்தாளனோட வேலை முடிஞ்சு போயிருது அப்படின்னா பதிப்பகம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நூலகத்துல கேட்கும்போது அதை அனுப்புறாங்க. இல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி நடக்குதா எல்லா இடத்துக்கும் அனுப்புறாங்க. ஒரு ப எழுத்தாளர் இப்போ இங்கே வராங்க, வந்த இடத்துல பார்க்குறாங்க அவங்க புத்தகம் இல்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் ஒரு ஃபோன் வரும், ஏன் என்னுடைய புத்தகம் மட்டும் இங்கே இல்லை, அதையும் எதிர்கொண்டாகும். இப்போ மூன்று விதமான எதிர்நிலைகளை ஒரு பதிப்பாளன் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுத்தாளர்களை எதிர்கொள்ளக்கூடியது. ரெண்டாவது, இந்த பணம் அல்லது விலை அல்லது ஏன் இந்த புத்தகத்துக்கு இப்படி ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரியான வாசகனை எதிர்கொள்வது. மூன்றாவது, சக பதிப்பாளர்களை எதிர்கொள்வது. இந்த சக பதிப்பாளர்கள்ங்கிறது எந்த இடத்துல இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா டைவர்சிட்டி. இப்ப எனக்கு ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கம் இருக்கும், என்னுடைய பதிப்பாளருக்கு ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கம் இருக்கும், இன்னொரு பதிப்பாளருக்கு அதற்கு முற்றிலும் நேரான ஒரு அரசியல் நோக்கம் இருக்கும். அனைவருக்குமான இடத்தையும் உருவாக்கி தரக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை பத்தி பேசுறோம், ஃப்ரீடம் ஆஃப் புக்ஸ் பத்தி பேசுறோம், அதை உறுதி செய்ய வேண்டியதும் இங்க தேவையா இருக்கு. அப்ப இத்தனை சூழல்களையும் சந்தித்து ஒரு பதிப்பாளன் ஒரு எழுத்தாளனுடைய புத்தகத்தை கொண்டு வந்து அந்த புத்தகம் நல்லா போகுது அப்படின்னா உண்மையில அந்த எழுத்தாளனோட சேர்ந்து அந்த பதிப்பாளனும் ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவனா இருக்கிறான். இது ரொம்ப ஜெனரிக்கா என்னுடைய அனுபவங்கள்ல இருந்து இப்போ ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக நான் சொல்லலாம், நான் சந்தித்த பிரச்சனைகள்ல இருந்து. ஆனால் ஒரு ஒரு கிரிம்ஸ் இதுதான் ஒரு பதிப்பாளன் இன்று சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிற வகையில் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடிஞ்சதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த Nellai புத்தக கண்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
பதிப்புத்துறை என்பது அறிவு, இலக்கியம், கல்வி, ஆராய்ச்சி போன்ற துறைகளை சமூகத்துடன் இணைக்கும் முக்கியமான பாலமாகும். எழுத்தாளர்களின் சிந்தனைகள் வாசகர்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் அடிப்படை நோக்கமாகும். இத்துறை சந்திக்கின்ற பல்வேறு சவால்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஐயா அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்பதாம் Nellai புத்தக திருவிழாவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொருணை Nellai ஒன்பதாவது புத்தக திருவிழாவிற்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கும் சார் ஆட்சியர் சேரன் மகாதேவி திரு ஆயுஷ் குப்தா இந்திய ஆட்சிப்பணி அவர்களை வருக வருகவென அன்போடு வரவேற்கிறோம். உதவி ஆட்சியர் பயிற்சி Tirunelveli மாவட்டம் திரு தாவாலேந்த் இந்திய ஆட்சிப்பணி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
நன்றியுரை நவில வந்திருக்கும் துணை ஆட்சியர் பயிற்சி செல்வி போ கிரேனாப் லித்தியா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்பொழுது சிறப்புரை ஆற்றி வரும் அறிஞர்களை கௌரவிக்கும் தருணம். முதலில் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு ஐயா அவர்களுக்கு சார் ஆட்சியர் சேரன் மகாதேவி திரு ஆயுஷ் குப்தா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் நினைவு பரிசு கொடுத்து கௌரவிக்கின்றார். உங்களது பலத்த கைத்தட்டலோடு எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு ஐயா அவர்களுக்கு சிறப்பு பரிசு கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக எழுத்தாளர் கார்த்திகை பாண்டியன் ஐயா அவர்களுக்கு சாராட்சியர் சேரன் மகாதேவி திரு ஆயுஷ் குப்தா அவர்கள் புத்தக பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார். அடுத்ததாக எழுத்தாளர் விக்னேஷ் ஹரிஹரன் அவர்களுக்கு உதவி ஆட்சியர் பயிற்சி Tirunelveli மாவட்டம் திரு தவலேந்து இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் புத்தக பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார். உங்களது பலத்த கைத்தட்டலோடு அடுத்தது கவிஞர் பேரா அவர்களுக்கு உதவி ஆட்சியர் பயிற்சி Tirunelveli மாவட்டம் திரு தவலேந்து இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் புத்தக பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார். சிறப்பு செய்த சிறப்பினை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி. இன்றைய நமது விழாவிற்கு பெருமை சேர்க்கவும் நம் செவிகளுக்கு தேன் வார்க்கவும் வந்திருக்கிறார் ஒரு கவிதை சாரல். வழி விழி மொழி தமிழ் என்ற சீர்மிகு தலைப்பில் உரையாற்ற வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய கவிஞர் பே ராஜேந்திரன் ஐயா அவர்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். கவிஞர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் எழுத்துக்களால் எழில் கோலம் போடும் ஒரு சிறந்த கவிஞர். சொற்களை சிலம்பம் ஆட வைப்பதில் வல்லவர். கவிதை நயத்தோடும் ஒரு பேராசிரியருக்கே உரிய தெளிவோடும் இவர் பேசத் தொடங்கினால் காலமே உறைந்து போகும். தமிழ்தானே என்று கூறியவர்களை கூட தமிழ் தேனே என்று சொல்ல வைக்கும் வல்லமை பெற்றவர்தான் நம் கவிஞர் பேரா அவர்கள். பே ராஜேந்திரன் என்ற பெயர் கொண்ட கவிஞர் பேரா இவர் தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் வட்டாட்சியர் பணி நிறைவு செய்தவர். ஐந்து கவிதை நூல்களும் ஒரு கட்டுரை நூலும் எழுதி வெளியிட்டுள்ளார். இவர் பாரதியின் படைப்புகளை மையப்படுத்தியும் பல கருத்தரங்கம் நடத்தியுள்ளார். இவரது தமிழ் மற்றும் இலக்கிய பணிகளுக்காக தமிழ்நாடு அரசின் தமிழ் செம்மல் விருது பெற்றுள்ளார். அத்தோடு தூய தமிழ் பற்றாளர் விருதையும் பெற்றவர் என்று சொல்லுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். தற்போது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை நடத்தி வரும் திருக்குறள் திருப்பணிகள் திட்ட நிகழ்ச்சிகளை மாதந்தோறும் நடத்தி வருகிறார். ஐயா திரு பே ராஜேந்திரன் அவர்களை வழி விழி மொழி தமிழ் என்ற தலைப்பில் சிறப்பானதொரு உரையாற்ற அன்போடு வரவேற்கிறோம்.
அறிமுக உரையை விட குறைவான உரை நிகழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர் பெருமக்களும் அரசு அலுவலக பெருமக்களையும் திரளாக குழுமியிருக்கும் வாசக அன்பர்களையும் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் புத்தக பிரியர்களையும் அன்போடு என்னுடைய வணக்கத்தை பரிமாறிக்கொள்கிறேன். ஒன்பதாவது புத்தக திருவிழா மேடையில் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கிறது. நான் என்னுடைய உரையை எப்படி தொடங்குவது என நான் யோசித்து கொண்டிருக்கிற போது எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி அவர்கள், முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள் தன்னுடைய உரையிலே எனக்கான ஒரு ஆரம்பத்தை தொட்டுவிட்டு சென்றிருக்கிறார். புத்தக திருவிழாவினுடைய ஆரம்பகால நிகழ்வுகளோடு என்னுடைய பெயரையும் சொல்லி அவர் கொஞ்சம் தொட்டுவிட்டு சென்றிருக்கிறார். கொஞ்சம் ஆழமாக செல்லுவார் என்று எதிர்பார்த்தேன். அதனால்.